Hi friends, welcome to our channel Thilaga Style. இன்றைக்கி நம்ம வந்து வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ரொம்ப ஈஸியாக அதே சமயத்தில் ரொம்ப டேஸ்ட்டான ஒரு ஈவினிங் snacksrecipe வந்து பார்த்துடலாம். அது பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுல் வந்து எடுத்துக்கோங்க. அந்த பவுலில் வந்து ஒரு கப் அளவுக்கு வந்து ரவை வந்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் வந்து எந்த கப்பால் ரவை வந்து சேர்த்திங்களோ அதே கப்பால் வந்து ஒரு கப் அளவுக்கு வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி சேர்த்துட்டு இப்போ இந்த ரெண்டையும் வந்து நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கடுத்து இதை வந்து ஒரு பத்து நிமிஷம் வந்து ஊற வச்சுக்கலாம். நம்ம வந்து ரவையை வந்து அந்த ரவையும் தண்ணியும் நம்ம ஊற்றிருக்கிறது வந்து நல்லா வந்து ஊறி வந்துடும். அப்போ நமக்கு வந்து ரவை வந்து நல்லா சாஃப்ட் ஆயிரும். அதனால் ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷம் வந்து ஊற வச்சா போதும். இப்போ வந்து நம்ம ஊற வச்சுக்கலாம். இப்போ அதுக்கடுத்து வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து நான் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஊற்றின தண்ணி எல்லாமே அந்த ரவை வந்து உறிஞ்சி நல்லா ஒரு கெட்டியான ஒரு பதத்துக்கு வந்து இருக்கும். இப்போ நம்ம வந்து அந்த கரண்டியாலே லைட்டாக அப்படி வந்து நச்சு விட்டுட்டோம்னா நமக்கு வந்து ரவை வந்து நல்லா சாஃப்டாக ஆயிரும். நம்ம சேனலில் வந்து ரொம்ப ஹெல்த்தியாக அதே சமயத்தில் ரொம்ப ஈஸியாக ரொம்ப டேஸ்ட்டான ஸ்நாக்ஸ் ரெசிபிலாம் நிறைய வந்து வந்துக்கிட்டே இருக்குது. அதனால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ இதில் வந்து கூடவே நம்ம வந்து ஒரு ரெண்டு ஏலக்காய் வந்து நச்சு போட்டுக்கலாம். அதுக்கடுத்து வந்து ஒரு சில் தேங்காய் வந்து நல்லா துருவி வச்சுக்கோங்க. இதை வந்து நம்ம நெய்யில் வந்து வறுத்து எடுத்துக்கிடணும். அதனால் வந்து துருவி வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து இன்னொரு பவுலில் வந்து எடுத்துக்கோங்க. நம்ம வந்து ஒரு கப் ரவை போட்டதுனால நம்ம வந்து என்ன செய்ய போகிறோன்னா ஒரு முக்கால் கப் அளவுக்கு வந்து வெல்லம் வந்து சேர்த்துக்கோங்க. இந்த நான் சொல்கிற அளவுப்படி நீங்கள் வந்து போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இனிப்பு வந்து கரெக்டாக இருக்கும். அதனால் நான் வந்து ஒரு கப் ரவைக்கு வந்து முக்கால் கப் அளவுக்கு வந்து வெல்லம் வந்து சேர்த்துட்டேன். இப்போ வந்து இதில் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு வந்து தண்ணி வந்து சேர்த்து இதை வந்து ஸ்டவ்வில் வந்து வச்சுக்கலாம். இது வந்து நமக்கு பதம்லாம் தேவையில்லை. ஜஸ்ட்டு நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ண போகிறோம். அதுக்காக வந்து வெல்லம் வந்து நல்லா தண்ணியில் வந்து கரைஞ்சால் போதும். இப்போ வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம வெள்ளைப்பாகை வந்து இறக்கி நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ணி அந்த ரவையில் வந்து ஊற்றிடலாம். இப்போ வெள்ளைப்பாகு வந்து ஊற்றுனதுக்கு அடுத்து நம்ம வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா சில டைம் வந்து ஊற்றுனோடனே கொஞ்சம் வந்து கட்டிகள் வந்து விழும். அதனால் நம்ம வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ விட்டுட்டு அடுத்து நம்ம வந்து இப்போ வந்து என்ன செய்ய போகிறோன்னா தேங்காய் துருவல் வந்து வறுத்து எடுக்கணும். அதுக்காக ஸ்டவ்வில் வந்து கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த நெய்யில் தான் நம்ம வந்து அந்த தேங்காய் வந்து போட்டு வறுக்கணும். இப்போ வந்து நம்ம தேங்காய் வந்து போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். தேங்காய் துருவலை வந்து நீங்கள் டேரெக்டாகவே வந்து மாவில் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி வந்து நெய்யில் வந்து வறுத்து போடும்போது இதோட டேஸ்ட் வந்து கொஞ்சம் நல்லா சூப்பராக இருக்கும். அதனால நான் வந்து நெய்யில் வந்து லைட்டாக வந்து நம்ம வறுத்துக்கலாம் அப்படின்ட்டு ரோஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ தேங்காய் வந்து நல்லா கலர் வந்து சேஞ்ச் ஆகி தேங்காய் ஸ்மெல் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தேங்காய் துருவலையும் நம்ம வந்து அந்த மாவோடு வந்து ரவையோடு சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ தேங்காய் துருவல் வந்து போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ என்ன செய்ய போகிறோன்னா, நம்ம வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து கோதுமை மாவு வந்து சேர்க்கணும். கோதுமை மாவு சேர்க்கும் போது நமக்கு வந்து மாவு வந்து நல்லா ஒரு கெட்டி பதத்துக்கும் வரும். அதே மாதிரி சமயத்தில் கொஞ்சம் டேஸ்ட் வந்து கொஞ்சம் கூட கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால வந்து நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து கோதுமை மாவு வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ சேர்த்துட்டு இதையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு கட்டிகள் எதுவும் இல்லாதபடி நல்லா வந்து பார்த்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு வந்து மாவு பதத்தை பார்த்திங்கன்னா நல்லா ஒரு இட்லி மாவு மாதிரி இருக்கும். நம்ம கரண்டியில் எடுத்து ஊற்றுற அளவுக்கு வந்து இருக்கணும். நல்லா கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கணும். அப்படி ஒரு சப்போஸ் நீங்கள் வந்து தண்ணி ஆயிடுச்சுன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் வந்து கோதுமை மாவு வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு வந்து மாவோட பதம் வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, ஸ்டவ்வில் வந்து குழி பணியார கல்லை வந்து வச்சுக்கலாம். பணியார கல்லை வச்சுட்டு அதுக்கடுத்து நம்ம அதில் வந்து நெய் வந்து சேர்த்துக்கோங்க. என்னன்னாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி எங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு கொடுக்குறதுனால நெய்யாக இருந்தால் நல்லா மணமாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து நெய் வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ நெய் வந்து ஊற்றியாச்சு. இப்போ மாவு வந்து நம்ம எல்லா குழிகள்லையுமே வந்து எடுத்து எடுத்து ஊற்றிக்கோங்க. ஸ்கூல் முடித்து வர குழந்தைகளுக்கெலாம் ஏதாவது வந்து ஸ்நாக்ஸ் வந்து செஞ்சு வைக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. அந்த டைமில் இந்த மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் வந்து செஞ்சு கொடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா ஹெல்த்தியானதும் கூட தான். பிள்ளைங்க வந்து ரொம்ப விரும்பி வந்து சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டான ஒரு ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ் ரெசிப்பியாக இருக்கும். இப்போ வந்து ஒரு சைடு வந்து ஃபஸ்ட்டு வெந்துருச்சு. அதை வந்து நம்ம வந்து திருப்பி போட்டுடலாம். இப்போ இன்னொரு சைடுமே வேக வச்சு நம்ம வந்து எடுத்துடலாம். இதை வந்து உங்கள் குழந்தைகளுக்கு வந்து கொடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு வேணும் வேணும்னு சொல்லி திரும்ப திரும்ப வந்து கேட்டு கேட்டு சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த நெய்யில் வந்து செஞ்சுருக்கிறதுனால அதோட மணமும் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பரான ஒரு மணமாக இருக்கும். இப்போ பணியாரம் பார்த்திங்கன்னா ரெண்டு சைடுமே நல்லா வந்து வெந்து ப்ரௌன் கலரில் வந்து நமக்கு சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ வந்து இதை நம்ம பிளேட்டில் வந்து மாற்றிக்கலாம். இப்போ மாற்றிட்டு இதை வந்து உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு இன்றைக்கே வந்து செஞ்சு கொடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டான ஒரு ரவை பணியாரம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து சாப்பிட்டு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அது இல்லாமல் நம்ம வந்து தேங்காய் வந்து நெய்யில் வந்து வறுத்து போட்டிருக்கிறதுனால அதோட ஸ்மெல்லுமே ரொம்ப சூப்பராக ஒரு ஸ்மெல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கே வந்து செஞ்சு கொடுங்க. உங்கள் வீட்டு குழந்தைகள் எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னதை வந்து கமெண்டில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் யூஸாக இருக்குமோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.